ஃபேன்ஸ் எல்லாம் காலை வணக்கங்க. இன்றைக்கி சாட்டர்டே. ஓகே, இன்றைக்கி சப்பாத்தி குருமா, சப்பாத்திக்கு குருமா, உருளைக்கிழங்கு குருமா. இது செய்முறை. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு உரித்து வச்சது இதுங்க. நல்லா வணக்கி விட்டு கோதுமை மாவு அதிலே கொஞ்சமாக கரைச்சி அதில் ஊற்றி விட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அருமையான சப்பாத்தி குருமா ரெடி. எதையும் ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலை வணக்கங்க. இது சப்பாத்தி வந்து நம்ம எப்போதும் போல் உருட்டி அதை எட்டாவோ பன்னெண்டாவோ நம்ம மடிக்க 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 சப்பாத்தி இவ்வளோ சாஃப்டாக வரும். ஓகே, அதில் நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு இந்த மாதிரி கோடு கிழிச்சு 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 லேசாக கிழிக்கணும், இல்லைன்னா அப்படியே வகுந்துடும். போட்டு விட்டு எண்ணெய் ஆயிலை சுற்றி லைட்டாக போட்டு விட்டிங்கன்னா சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நிறையா பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஷாம்பிள் பண்ணுறத நான் வந்து டெமோ கட்டுறேன். ஓகே, இதை எட்டாம் மடிப்பு, எட்டு மடிப்பு இல்லை பத்து மடிப்பாக மடிச்சுக்குங்க. மடித்து மடித்து தேய்ங்க. தேய்ச்சிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வாங்க. வீடியோ ஒருத்த கையில் செல்லை வைக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது, ஒரு ஆள் வீடியோ எடுக்கிறனால. ஓகே, இப்போ நம்ம எத்தனை மடிப்பு இருக்கோ அத்தனை மடிப்பு மடிச்சிட்டோம். ஓகே, வீடியோ எடுக்க முடியல, ஆனால் அதெல்லாம் ஷேப்பாக வரும். இந்த கத்தியை வச்சு இந்த கொஞ்சம் கதிப்பமாக இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் லேசாக தான் அமுக்கணும், இல்லைன்னா அப்படியே வகுந்துடும். ஓகேவா? போட்டிங்களா? அதை சுற்றி எண்ணெய் விடுங்க. ஓகேவா? அப்படி தடவி விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசையில் உப்பு, நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க, ஆயில் சேர்த்துக்கோங்க. ஓகே, முட்டை சேர்க்காதீங்க, ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஆயில் மட்டும் சேருங்க, லைட்டாக ஜீனி சேர்த்துக்கோங்க. ஓகே, நல்லா காரமாக வேணும் அப்படின்னா நான் சப்பாத்திக்கு வந்து கேஸ் ட்ரபிள் போகிறதுக்கு இஞ்சி வித்து பூண்டு ரெண்டையும் நசுக்கி நல்லா அதில் ஆட் பண்ணி தேய்ச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கேஸ் ட்ரபிள் கேஸ் உள்ளவங்களுக்கு அது ஃப்ரீயாகவும் இருக்கும், ஃப்ரீயாக போகும். ஓகே, இப்போ சப்பாத்தி ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க, சும்மா கிழிச்சாவே கிளிங்க. சப்பாத்தி ரெடி.